சேர்ந்து கூட்டாக கீரை கிள்ளுங்கிறீங்க.
போண்டா சுடதான்.
போண்டா சுடுறதுக்கா? சுட்டினா எனக்கு குத்தானுப்புறியா?
இங்கேருந்து அந்த கட்சிக்கா நாங்கள் வருவோம் போண்டா எடுத்துக்கினேன்.
ஏன் வரக்கூடாதா?
என்னப்பா இது கதை இது? நாங்களாம் வர ஓடனா நீ வா, போண்டா சுட்டிங்களான்னு கேளு.
ஆ
சுட்டா தரோம், இல்லைன்னா இல்லை.
சரி சுட்டுடு, வாசனை வந்துச்சுன்னா வந்து எடுத்துன்னு போயிடுறேன்.
ஆ அப்படி ஒன்றா வா.
ஆ ஆ என்ன எத்தினி போண்டா கொடுப்ப?
ஏம்மா சாயத்துக்கு ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க, அது ஒரு பாதி சுட்டு கொடுத்துருவாங்க.
ஐயா என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேணாவா?
மொத்த குடும்பம் தான் வந்துருங்களா இங்கே?
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
ஆ
எனக்கு என் ரெண்டு பிள்ளைங்க 3 பேருக்கு கொடுத்தா போதும்.
மாமியாருக்கு சாகர பேர் மாமியார் மாமனார் அவங்க வயிறு இல்லை, உனக்கும் பிள்ளைங்களுக்கு தான் வயிறு இருக்குது.
அவங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு பிபி, அவங்களுக்கு வந்து பிபி சுகர் எல்லாம் இருக்குது. அது எண்ணெய் பொருளெல்லாம் சாப்பிடக்கூடாது.
இருக்கட்டும், ஒன்று துணுதான் பிபி சுகர் வந்து எனக்கும் தான் இருக்குது. நாங்கள் சொல்ல என்னம்மா நீ?
ஆ ஆ
தஞ்சிமாமா, எம்மாம்மா வாங்கி போண்டா சுடுவ?
ஆ
ஆ
ஏம்மா நம்ம வீட்டுக்கு ஒரு அரை கிலோ மாவு வாங்கினா போதுமா?
இல்லைம்மா கேட்டேன், அவங்க குடும்பத்துக்கே போண்டா கேட்குறாங்க, நீ எவ்வளோ மாவு வாங்கி செய்வேன்னு கேட்டேன்.
கீரை எந்த மாவு உந்துமா, வெங்காயம் பச்சை மிளகாய்
அட என்னடா இது.
எண்ணெய் எந்துமா?
ஜோதி. சரி அப்படின்னா வாமா பாதி
ஆ
ஆ
தரமா.
ஆ
எண்ணெய் இட்டுன்னு போடுமா.
ஏ ஒன்றும் வேணாம்மா. ஐயோ ஐயோ உன்னிட்டு போய் நாங்கள் என்ன பண்ணுறது? அப்புறம் வருவார் பாஸு காது மேலே அடிக்கிறதுக்கு, ஏன் போனா நீ ஆகிட்டு போனீங்கன்னு.
சரி, நம்மளால யாரும் அடிக்க மாட்டாங்களாம்மா?
ஏம்மா அவங்க தான் நான் என்னன்னு சொல்லிட்டு போச்சா, நான் ஏன் நான் வரேன்றாங்களா? அப்போ என்ன பண்ணுவேன்?
ஆ, அங்கே போண்டா சுடுறதுக்கு வரேன்னாங்கம்மா.
போண்டா சுடுறதுக்கு.
ஆ ஆ போண்டா.
ஆ
என்ன போண்டா? கீரை போண்டா. டேய் கிஷோரே போண்டாண்ணா உனக்கு?
ஆ
ஐயோ எப்பா
ஆ
தனிமாம்மா, போண்டா விற்கிறதுக்கா சாப்பிட்றதுக்கா?
ரெண்டுத்துக்குமே
எவ்வளோம்மா ஒரு போண்டா?
ஒன்று 5 ரூபா.
ஒன்று 5 ரூபாவா? அப்படின்னா
எப்பா எனக்கு 10 ரூபாய்க்கு 3 கூட நான் வாங்கிக்கிறேன்.
நீ காசுல பாலே துவைச்சிட்டு போடு, போய் வா.
ஏம்மா இப்படி பேசுகிற? 10 ரூபாய்க்கு 3 தானே கேட்டேன்.
ஆ பின்ன எப்படி நீ விற்கிற வேலை வாசி 3 குத்தா எப்படி கட்டுப்படி ஆகும் நீ சொல்லு.
ஆ ஆ 3 போதும்.
நீ ஒரு வேப்ப சரியா, நீ வெளியே விற்கிறீங்கள
ஏம்மா
ஆ
20 ரூபான்னு போகிறது கிலோ 30 ரூபான்னு போறீங்க தகுமா? கொல்லிங்க தானே.
தனிமாம்மா அதெல்லாம் வேணாம், 10 ரூபாய்க்கு 5 போண்டா கொடுத்தாச்சு.
நானா விற்கிறேன்.
ஆ
ஆ
ஆ அது விற்கிறவங்க அவங்க என்ன கேட்டேன்னா நான் 25 ரூபாய்க்கு இல்லை 5 ரூபாய்க்கு கூட கொடுத்துட்டு போவேன்.
ஏம்மா 3 போண்டாலாம் வேணாம், 10 ரூபாய்க்கு 5 போண்டா
ஏம்மா வாமா, கொல்லிங்க கொடுக்க பேர் தானே இருக்குது. சரி விடுமா, நம்ம சைஸ்
ஆ
அவ்வளோதான் நேற்றுக்கு.
ஏம்மா சைஸ் பார்த்துக்கலாம் நம்ம.
ஆ சரிம்மா.
5 போண்டா முதல்ல.
ம்
ஆ ஆ
சரிம்மா வந்துருமா, போண்டா வாங்கி போடுவேன்.
ஆ சரிம்மா வரேன்.
ஆ வாம்மா.
ஆ அக்கா, இங்கே தனிமான்றவங்க யாருக்கா?
இது இந்த வீட்டில் தான் பார்க்குறாங்க அந்தம்மா.
அந்த அம்மா பண்ணி வச்சுக்கிற வேலை உனக்கு தெரியுமா?
ம்
வீடு அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுக்கிற மாதிரி இருக்குது, பாட்டிலெல்லாம் போட்டு.
ம் ம்
எங்கள் அம்மா வந்து என்னை ஒரே திட்டு திட்டுது, ஊடாடி வச்சுங்கிற.
ம்
அவங்க வீட்டாண்ட வர வழியில் பார்த்தேன், ஒரு வீட்டில் அவ்வளோ அருமையாக அடுக்கி வச்சுக்கிறாங்கன்னு.
ம் ம்
சரின்னு அப்போ அன்றைக்கி நைட்டே வந்து 2 வாட்டி தெரிஞ்சேன்.
ம்
யார் வீடுமே வெளியேருந்து பார்த்தா தெரில.
ம்
இங்கே தான் யார் வீடோ தெரிஞ்சிச்சு, அதான் விசாரிச்சின்னு வந்துக்கிறேன். யாரும்மா அது தஞ்சுமா?
அந்தம்மா இப்போதாம்மா இங்கே தான் இருந்தாங்க.
யாரும்மா அது தஞ்சுமா?
இதோ இந்த வீடு தாம்மா.
எந்த வீடு?
இதோ இதோ போய் பாரேன் அக்கா.
ஆ அந்த வீடா?
ஆ அந்த வீடே தான்.
ஆ
உள்ள தூங்கினுக்கிறாங்களே என்னன்னு தெரியல.
சரி சரி, பார்த்துட்டு வந்து இன்னைக்கு சண்டை போடுறதே சரி.
ஆ போய் வா போய் வா.
யாருன்னு தெரில.
நேற்று கூட ரெண்டு கீச்சு கொடுத்தா.
எங்கள் அம்மா சொன்ன மாதிரி அவ்வளோ அழகாக தான் க்ளீனாக தான் வச்சுன்னு. பாருப்பா, மெய்யாலும் கேஸ் அடுப்பு, சாமான் கழுவுறது, தண்ணி பிடிக்கிறது, பீரோ, பெட்டு. அதான் எங்கள் அம்மா என்ன கேயா கேட்டுக்குது. நான் என்ன பண்ணுவேன்? ஏம்மா, நீ தான் தஞ்சிமாவா? எங்கள் அம்மாட்ட கேய் வாங்க வச்சுது நீ தானப்பா?
என்னப்பா? ஏன்பா?
ஐயோ, எங்கள் அம்மா என்ன ஒரு கேயா கேட்டாங்க பாரு.
வா வா உக்கார வா.
வீடு நாடி இப்படி வச்சுங்க, நீ இப்படி க்ளீனாக வச்சுங்கிற. அதான் எங்கள் அம்மா வந்து என்னை திட்டிட்டு போகுது, என்னாடி வீட்டு இப்படி வச்சுங்கிறன்னு.
சரி வா வா.
ஆ, அநேகத்துக்கு இவ்வளோ நல்லா வச்சுங்கிறிய, தகுமாம்மா உனக்கு? உனக்கு என்ன மாதிரி எல்லாம் உடம்பு சரியில்லாமல் வராதா?
ஐயோ.
ஆ, என்னம்மா உனக்கு இதனால எங்கள் குடும்பத்தில் சண்டை வருது, தகுமா உனக்கு? நீ எல்லாம் பொம்பளையாம்மா?
ஏம்மா, பொம்பளையா தான் வீடு வாசல் சுத்தமாக வச்சுங்கிறதுதாம்மா.
ஆ.
என்ன கெலிஜா வச்சிருப்பியா அப்ப நீ?
ஏம்மா, என்னம்மா பண்ணுறது?
நாங்கள் வரோம், வீட்டில் வந்து பார்க்குறோம்.
பாரும்மா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, பேஷண்ட்டுமா. எங்கள் அம்மா என்ன நல்லா நல்லா கேட்டாங்கம்மா.
ம்.
அந்த பெருமை மொத்தமே உனக்கு தாம்மா சேரும் தஞ்சுமா.
சரிதாம்மா, சந்தோஷம்.
என்னம்மா இப்படி பண்ணிட்டியம்மா?
சந்தோஷம்.
ஆ ஆ, சரி, வீடு நல்லா இருக்குது. நானும் போய் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறேன் முடியுதான்னு. ஆ ஆ, வரட்டா?
பாய்.
ஆ.